வணக்கம் vallioor sontham மக்களே. இன்னைக்கு சீஃப் கெஸ்ட் பகுதியில் நம்ம வந்து பார்க்க போறது தே.மு.தி.க திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் விஜய் வேலாயுதம் அவர்களை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் சார், உங்களை பத்தி சொல்லுங்க.
வணக்கம்மா. வணக்கம். வணக்கம்மா. வணக்கம். நான் வந்து தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் விஜி வேலாயுதம். நான் பிறந்து வளர்ந்து எல்லாமே இந்த வள்ளியூரில் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் வடக்கு வள்ளியூர் பேரூராட்சி மன்றத்தினுடைய வார்டு உறுப்பினராக இருந்தேன். இப்போ வந்து மாவட்ட செயலாளராக பணி செய்துட்டு வரேன். என்னுடைய மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகள் இதெல்லாம்னு சொல்ல போனால் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி, அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட கழக செயலாளர்.
உங்களோட ஜேர்னி எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு சார்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வந்து ரசிகர் மன்ற காலத்திலிருந்து கேப்டனுடைய தீவிர ரசிகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து அவருடைய படங்கள் மூலமாக அவருடைய செய்த பொதுமக்களுக்கு செய்த நல்ல திட்டங்கள், நல்ல காரியங்கள், அவர் படத்தில் எடுத்துக்கொண்ட நடவடிக்கை மூலமாக அவர் மேலே ஒரு ஈர்ப்பாகி அவர் ஒரு ரசிகராக ஆனேன். பின்னர் வந்து அவர் கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி தொடங்கின பிறகு அதில் தீவிரமாக பணி செய்தனால ஒன்றிய செயலாளர், ரசிகர் மன்ற செயலாளர், பல்வேறு பதவிகளெல்லாம் கேப்டன் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. கேப்டன் மறைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர் மறைவுக்கு முன்னாக திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழக செயலாளராக எனக்கு பதவி கொடுத்துருந்தாங்கம்மா.
ஓகே சார், உங்களுக்கும் தேமுதிகவுக்கும் உரிய பாண்ட் என்ன சார்?
கேப்டனை பிடிக்காதவங்களுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த வகையில் எண்பதிலிருந்து கேப்டனுடைய படங்கள் மூலமாக அவருடைய படங்களை ரசித்து அவர் செய்த செய்கிற படங்களில் வரக்கூடிய பொதுமக்களுக்கான நிகழ்ச்சிகள்லாம் பார்த்து அந்த படப்பு அவருடைய ஈர்ப்பு தன ஈர்ப்பினால் அவருடைய ரசிகராக இருந்தோம். மாதிரி படிப்படியாக ரசிகர் மன்ற கட்சி தொடங்கும் முன்னாடியே இப்போ பொதுமக்களுக்காக நலத்திட்ட உதவிகள் பல்வேறு இதை செய்துட்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி அஞ்சில் தலைவர் அவர்கள் கட்சி தொடங்கின உடனே அதில் கட்சியில் தீவிரமாக வேலை செஞ்சோம். பல்வேறு பதவிகள் எனக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ லாஸ்ட்டில் தலைவர் மறைவுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எனக்கு மாவட்ட கழக செயலாளராக பதவி கொடுத்துருந்தாங்கம்மா. அது போக தலைவர் கழக பொதுச் செயலாளராக திருமதி அன்னியார் அவர்கள் பதவியேற்ற உடனே தீவிரமாக களப்பணியை நீ செய்ய சொல்லி கொடுத்துருந்தாங்க. இதில் மக்கள் பிரச்சனை என்னென்ன உண்டோ, ஆர்ப்பாட்டம், போராட்டம், இந்த மாதிரி இதுகளை செய்ததுனால இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் மாவட்ட கழக செயலாளராக பணி செய்துட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் பல்வேறு போராட்டம் ஆர்ப்பாட்டங்களை சந்தித்த இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அந்த வகையில் தலைவர் மீது உள்ள பற்றுதல்னால பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் தலைமை அறிவிக்கின்ற ஆர்ப்பாட்டம் முதல் போராட்டங்கள், பல்வேறு பொதுக்கூட்டங்கள் மூலமாக நாங்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு ச சிறப்பாக கழகப்பணி செய்துட்டு வரோம். அது போக தலைவர் வந்து கட்சி தொடங்கின உடனே மக்களுக்காக தான் கட்சி தொடங்கினார். அந்த வகையில் என்ன படித்த படிக்காத ஏழைகளுக்கு முதற்கொண்டு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்போம், அனைவருக்கும் கட்டாய அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழி கற்போம்னு அன்னைக்கே தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தில் கட்சி தொடங்கும் போதே தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரணும் திட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. எண்ணற்ற திட்டங்களை தலைவர் அறிவிச்சதுனால அதே வழியில் நாங்களும் பயணிச்சுட்டு வந்தோமா. அதே போக தற்பொழுது வந்து கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் தினமும் மக்களுக்காக பல்வேறு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுத்து செல்றாங்க. நாங்களும் அந்த வகையில் மக்களுக்காக ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் எல்லாமே செய்துட்டு வரோம். அந்த வகையில் மேலும் தலைவர் என்னென்ன அறிக்கைகள் தலைமை கழகம் கொடுக்கின்றோ அந்த வகையில் கழக பணிகளை செய்துடுவோம். இப்போ தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி கழக நிர்வாகிகள் பயணித்துட்டு வராங்க. எங்களுக்கும் பல்வேறு விதமான வேலைகளை கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிறது பூராமே வந்து தேர்தல் பணிக்கான இதுதான். தொடர்ந்து நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை கூட்டங்களும் வாக்குச்சாவடி முகவர்கள், பூத் கமிட்டி நிர்வாகிகள் எல்லாமே நாங்கள் சுறுசுறுப்பாக போட்டு வரோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மற்ற இயக்கங்களை மாதிரி இல்லாமல் பொதுமக்களுக்கான இயக்கம். அந்த இயக்கத்தில் பயணிப்பது பெருமையாக நான் கருதுகிறேன்.
இப்போ வள்ளியூர்ல வந்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, அதுக்கான தீர்வு நீங்க என்ன வச்சிருக்கீங்க சார்?
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்றும் வந்து மக்களுக்கான இயக்கம். அந்த வகையில் வள்ளியூர் வந்து பல்வேறு விதமான பொதுமக்களுக்கான வேலைகள் பேரூராட்சி நிர்வாகம் மூலம் செய்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பஸ் ஸ்டாண்டு வேலைகள் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பஸ் நிலையம் வந்து கடந்த மூன்று வருட காலமாக ஆமை வேகத்தில் தான் நடந்துட்டு இருக்கு. அந்த பணிகளை வந்து அவங்க விரைவுபடுத்தணும். அதே போல் அந்த பஸ் நிலையத்தில் உள்ள கடைகளும் வியாபாரிகளுக்கான சந்தையும் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அந்த கட்டி முடிக்கப்பட்டுள்ள கடைகளுக்கும் டெண்டரும் விட்டுருக்காங்க. பொதுமக்களுடைய டெபாசிட் தொகையும் பெறப்பட்டுள்ளது. அந்த இதை அவங்களுக்கு உடனடியாக கடைகளை திறந்து வியாபாரம் செய்து கொடுக்கறதுக்கு நாங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மூலமாக இது மூலம் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி விரைவாக பஸ் நிலையத்தையும் திறக்கணும்னு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் வந்து குடிநீர் இணைப்புக்காக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு பொதுமக்களிடம் வந்து ஐயாயிரம் ரூபாய் வீதம் பஞ்சாயத்து நிர்வாகம் வாங்கியிருந்து அந்த ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கியிருந்த அனைத்து பொதுமக்களுக்கும் வந்து குடிநீர் இணைப்பு முறையாக வழங்கவில்லை. நான் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் பதினாறு வரை வடக்கு வள்ளியூர் பேரூராட்சி மன்றத்தினுடைய ஒன்றாவது வார்டு கவுன்சிலராக உறுப்பினராக இருந்திருக்கேன். அப்பொழுதுமே எங்களால் முடிந்த ஆயிரம் குடிநீர் இணைப்புகளுக்காக கொடுக்கப்பட்டது. மீதி இணைப்புகளுக்கு டெபாசிட் கட்டியவர்களுமே இன்னும் கொடுக்க முடியல. அதை கொடுக்கணும்னு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இப்பொழுது வந்து தெப்பக்குளம் கடந்த ஒரு வருட காலமாக தெப்பக்குளத்தில் வந்து டெய்லி பொதுமக்கள் வந்து சுமார் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் பேர் தினமும் வந்து நீராடுவாங்க. முன்னாடி நடக்கின்ற கொடை விழா, பொது ஈமகிரி இந்த மாதிரி இது நிகழ்ச்சிகளுக்கு தெப்பக்குளத்திலிருந்து குளிக்கிறதுக்கு தண்ணி எடுப்பாங்க. கோயில் கொடை விழா வருதுன்னா அங்கேருந்து தீர்த்தம் எடுத்து போவாங்க. அந்த தெப்பக்குளத்திலிருந்து தற்சமயம் வந்து வறட்சியினால தண்ணீர் இல்லாமல் இருக்கு. இப்பொழுது கொடுமுடியார் டேமில் இருந்து வள்ளியூர் பெரிய குளத்திற்கு பாசனத்திற்காக நீர் திறந்து விட்டுருக்காங்க. அந்த அந்த குளத்திலிருந்து வள்ளியூர் தெப்ப குளத்திற்கு எப்போதும் தண்ணி கொண்டு வருவாங்க. அந்த தண்ணீரை வந்து விரைவாக கொண்டு வரணும்னு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் குடிநீர் இணைப்புக்காக வள்ளியூர் பகுதியில் பல்வேறு தெருக்களில் வந்து பாதாள ஜேசிபி மூலமாக தோண்டி பள்ளம் பதிச்சு பைப்லைன் போடுறாங்க. பை போடுறதை நான் தவறாக சொல்லவில்லை. அந்த பதிச்ச இடங்களை உடனடியாக பொதுமக்களுக்கு எந்தவித ஆபத்து இல்லாதபடி உடனடியாக சரி செய்து கொடுக்கணும். அந்த உடைக்கப்பட்ட ரோடுகள் அனைத்தையும் உடனடியாக செப்பனிட்டு கொடுக்கணும்னு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்க எப்படி முன்னோக்கி கொண்டு போயிட்டு இருக்கீங்க சார்?
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு ஒரு முக்கியமான தேர்தல். ஏன்னு சொன்னால் இதுவரையில் கேப்டன் அவர்கள் இருக்கும்போது பல்வேறு இயக்கங்கள் கூட்டணிக்காக எங்களுடைய தலைவர் இல்லத்தை நோக்கி வந்த காலங்கள்லாம் உண்டு. வரக்கூடிய எலெக்ஷன் வந்து எப்படின்னா தலைவர் மறைவுக்கு பின்னால் நடக்கக்கூடிய முதல் தேர்தல். அந்த தேர்தலில் வந்து எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அன்னியார் வந்து மிகவும் திறமையான கழக பொதுச் செயலாளர். ஏன்னா தினமும் வந்து பொதுமக்களுக்காகவே அவங்க தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள் தினமும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பொதுக்கூட்டங்கள் நலத்திட்ட உதவி செய்துட்டு வராங்க. அந்த வகையில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் வந்து முதற்கட்டமாக நிர்வாகிகளை புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்து புதிய உறுப்பினர்களை நியமனம் செய்ய சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நாங்கள் தொடர்ந்து அந்த வேலைகளை செய்துட்டு வரோம். எதிர்கொள்ளும் வகையில் தேர்தல் எதிர்கொள்ளும் வகையில் பூத் கமிட்டிகள், அதாவது வாக்குச்சாவடி நிலை முகவர்கள், பூத் கமிட்டி, இந்த நிர்வாகிகள்லாம் நாங்கள் தீவிரமாக பணி செய்துட்டு வரோம். என்னை பொறுத்த வரைக்கும் எங்களோட மூன்று சட்டமன்ற தொகுதியில் வந்து நிர்வாகிகள் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க மூலமாக தினமும் இன்னைக்கு கூட மூணு நாலு கிராமங்களில் போய் பூத் கமிட்டி ஆய்வு பணிகளை மேற்கொண்டு வந்தோம். இன்னைக்கு உடைய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கூட உறுப்பினர் சேர்க்கைக்காக வீடு வீடாக போகிறாங்க. அப்படி இருக்கும்போது எங்களுடைய நிர்வாகிகள் வந்து எந்த பிரதிபலனும் இல்லாமல் இந்த தலைவருக்காக இந்த இயக்கத்தில் பயணிச்சுட்டு இருக்காங்க. அவங்க நேரடியாக பூத் கமிட்டி போட்டு கொடுக்காங்க. கழக பணியை செம்மையாக செஞ்சுட்டு வரோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து எங்களுடைய இயக்கம் வந்து தனிச்சு கூட இருக்கலாம். ஏன்னா இதுக்கு மட்டும் சட்டமன்ற தேர்தலில் வந்து இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, ச பொது தேர்தலாக இருந்தாலும் சரி, தனிச்சு நின்ற இயக்கம் தான் எங்களுடைய இயக்கம். வருகின்ற தேர்தல் கூட தனிச்சு நிற்க கூட நாங்கள் தயாராக தான் இருக்கோம். அதே போல் கூட்டணிங்கிற பலத்தில் வந்து தலைமை கழகம் என்ன முடிவு எடுக்கிறோம், தொண்டர்கள் அதுக்கு கடுமையாக முயற்சிகளை உழைக்க நாங்கள் தயாராக இருக்கணும்னு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேப்டன் விஜயகாந்த் சார் மறைவுக்கு பின்னால நடக்கிற முத எலெக்ஷன்னு சொன்னீங்க. அவரோட இழப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன், அதற்கு சமம்தான் எங்களுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அவருடைய பயணித்த காலங்களை நாங்களே எண்ணி பார்க்கும்போது மிகவும் நெருக்கமாக அவரோட பழகிய அனுபவங்கள்லாம் எங்கள்கிட்ட உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தலைவர் வந்து பல்வேறு படங்களில் நடிக்கும் போதெல்லாம் நாங்கள் வந்து இந்த தென் மாவட்டத்திற்கு திண்டுக்கல், கொடைக்கானல், மதுரை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி பட ஷூட்டிங்லாம் நடந்துன்னா நாங்கள் வந்து மூணு நாள் நாலு நாள் வந்து அவரோட தங்கியிருந்து அவரோட படங்களை ஷூட்டிங்லாம் போய் பார்ப்போம். அந்த வகையில் தலைவருக்கும் எங்களுக்கும் நல்ல நெருக்கம் ஏற்பட்டது. எங்களெல்லாம் பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு கேப்டன் நெருக்கமாக எங்களோட பயணித்தார். அந்த வகையில் தான் அன்று முதல் இன்று வரை எந்தவித பிரதிபலனும் பார்க்காமல் பொதுமக்களுக்காக துவங்கப்பட்ட அவருடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் நாங்கள் பயணித்து வருகிறோமா. அதே போல் அதே வழியில தான் இன்னைக்கு அந்நியார் அவர்களும் எங்களை வழி நடத்திட்டு வராங்க. மிகவும் அன்பாக பேர் சொல்லி அழைத்து பொதுமக்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன இருக்கிறதோ அதெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு அவங்க சொல்லுப்படி தான் நாங்கள் இன்னைக்கு வர கழகப்பணி செஞ்சு வரோம். அது போக தலைவருடைய உடல்நிலையில் தோய்வுனால கட்சி கொஞ்சம் தோய்வானது உண்மைதான். ஆனால் வந்து எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஆனால் தலைவருக்காக துவங்கப்பட்ட இயக்கத்தை நாங்கள் என்று என்றும் உறுதுணையாக இருந்து அந்நியாருக்கு பக்கபலமாக இருப்போம்னு இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மறைவுக்கு வந்து நாங்கள்லாம் உலகமே கோயம்பேடு அந்த ஆலயத்தை நோக்கி அவருடைய அலுவலகத்தில் கூடியிருந்தாங்க. அந்த இதில் நாங்கள்லாம் முத நாள் போய் தலைவருடைய இறுதி அஞ்சலில் கலந்துக்கிட்டு அவர் கூடயே அன்னைக்கு இரவு முழுக்க இருந்து மறுநாள் தீவுத்திடல் நடைபெற்ற அவருடைய அந்த ஊர்வலத்திலையும் கலந்துக்கிட்டோம். இரவு அடக்கம் செய்யும் வரை அவர் அந்த இடத்துல நாங்கள் அவருடைய இருந்த பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அதே போல் அன்று தலைவருடைய நினைவுகளை நான் இன்று வரை நினைத்து பார்க்கின்றேன். அவர் இறந்தாலும் எங்களுடன் வாழ்ந்து கொண்டு தான் இருப்பார் என்பதில் நான் உறுதியாக இருக்கேன்.
கண்டிப்பா சார். சட்ட ஒழுங்கு உங்க பார்வையில எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரையில் தமிழக அரசு வந்து சட்டம் ஒழுங்கை இன்னும் வந்து ஸ்ட்ரிக்டாக கடைப்பிடிக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அது போக என்னென்னா, இந்த ராதாபுரம் ச தொகுதியை பொறுத்தவரையில் மிகவும் வறட்சியான பகுதி. அந்த பகுதியில் இருந்து இன்னைக்கு கேரளா மாநிலத்துக்கு பல்வேறு விதமான குவாரிகள் தினமும் துவங்கப்படுகின்றது. இதுவரையில் நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட கல் குவாரிகள் துவங்கப்பட்டு தினமும் அதனால் பொதுமக்கள் மிகவும் சேதமடைந்து வராங்க. இது போல் தினமும் வந்து உயிர் பலி நடந்துட்டு தான் இருக்குது. இந்த ரோடுகளை பாருங்கள், தினமும் ஆயிரக்கணக்கான லாரிகளில் வந்து கேரளா மாநிலத்துக்கு, அண்டை மாநிலம் கேரளா மாநிலத்துக்கு வந்து கல்லுகளை இங்கேருந்து பேர்த்து கொண்டு போகிறாங்க. எத்தனையோ மலைகளை இன்னைக்கு பார்த்த மலைகளும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மலைகளும் இந்த பகுதியில் எந்த மலையுமே இல்லை. அந்த கன்னியாகுமரி மாவட்டம் எடுத்துருங்க, தென்காசி மாவட்டம் எடுத்துருங்க, நம்ம பக்கத்தில் இருக்க தூத்துக்குடி மாவட்டம் எடுத்துருங்க, எல்லா இடத்திற்கும் நம்ம பகுதியில் இருந்து நீ நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய மலைகளையும் மலை சார்ந்த பகுதிகளையும் உடைத்து அண்டை மலத்துக்கு கொண்டு போகிறாங்க. அதனால பெரும் சேதம் இந்த பகுதியில் பூகம்பம் கூட வரக்கூடிய காலங்களில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த சட்ட ஒழுங்கை பொறுத்தவரை காவல்துறை வந்து இன்னும் சிறப்பாக அவங்களுடைய கடமை செய்யணும். பொதுமக்களுக்காக, பொதுமக்களின் நண்பனாகத்தான் காவல்துறை இன்னைக்கும் பொதுமக்கள் பார்க்காங்க. ஆனால் அந்த காவல்துறை வந்து எல்லாரும் இப்போ அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில காவல்துறைகள் ரவுடிகளின் அவங்களுக்கு ஆதரவாக செயல்பட படுதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை வந்து இவங்க திருத்திக்கிடணும். அது போக காவல்துறை இரவு பணிகள்லையும் இன்னும் வந்து கவனம் செலுத்தணும். வள்ளியூர் பகுதியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட ஒரு மூதாட்டியை கொன்னுட்டு நகையில் அத்துட்டு போயிட்டேன்னு சொல்றாங்க. அதனால சட்ட ஒழுங்கை சரி பார்க்கக்கூடிய காவல்துறை வந்து இன்னும் வந்து செம்மையாக பணி செய்யணும். அதை நான் அந்த நேரத்தில் காவல்துறையை கேட்டுக்கிறேன். சட்ட ஒழுங்கு இன்னைக்கு பொறுத்த வரையில் கொஞ்சம் அதில் பாலாத்து தான் கொண்டு செல்லப்பட்டு உள்ளது. அதனால இன்னும் வரக்கூடிய காலங்களில் சிறப்பாக பணி செய்யணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா சார். நீங்க பிறந்து வளர்ந்த ஊர் வந்து வள்ளியூர். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வருஷமா நீங்க வள்ளியூரை பாக்குறீங்க. வள்ளியூர்ல இதுக்கு மேலேயும் நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்படுற விஷயங்கள், நீங்க கொண்டு வரணும்னு நினைக்கிற விஷயங்களை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த தென்பகுதியில் வந்து திருநெல்வேலி கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் மத்திய பகுதி மிகவும் வளர்ந்து வரக்கூடிய நகரம்தான் வந்து வள்ளியூர். இங்கே வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு எல்லா சமுதாயம் ஒற்றுமையுடன் அன்புடன் பழகி வரக்கூடிய நகரம்தான் வள்ளியூர். இந்த நகர வளர்ச்சிக்கு காரணம் எல்லா சமுதாயமும் இங்கே அண்ணன் தம்பியாக பழகி வராங்க. அதே போல் ரயில் நிலையம், பஸ் நிலையம் இருபத்தி நாலு மணி நேரமும் வள்ளியூரில் வெளியூர்லேருந்து வந்தாங்கன்னா பாதுகாப்பாக செல்லலாம். அது ஒரு மெயினான இது. இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் வசதி, ரயில் வசதி இருக்கனால இந்த வள்ளியூர் வளர்ந்து வருகிறது. பல்வேறு கிராமத்து மக்கள் வந்து வள்ளியூரில் குடியேறி வராங்க. குடிநீருக்கு இதுவரையில் எந்த வித தட்டுப்பாடு இல்லாமல் போகக்கூடிய கிராமம். வேலை வாய்ப்புகளும் ஓரளவுக்கு நல்லா கிடைக்கும். பள்ளி கல்லூரிகள், தனியார் கல்லூரிகள் நிறைய வர்றதுனால இந்த ம வள்ளியூரை தேடி பக்கத்து கிராம மக்கள் வந்து குடியேறிட்டு வராங்க. அது சந்தோஷமான விஷயம். அதே போல் இந்த வள்ளியூர் இன்னும் வளர்றது வள வளர்ந்து வரணும்னா இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து இன்னும் பல்வேறு திட்டங்களை வள்ளியூர் கொண்டு வரணும். இப்போ எடுத்துக்கிட்டால் சு இது திருநெல்வேலி துணை மருத்துவமனை வந்து வள்ளியூரில் கட்டிகிட்டு இருக்காங்க. பைபாஸ் வேலைகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. அந்த அதெல்லாம் வரும்போது இன்னும் வளர்ச்சி இன்னும் பெறும். இன்னும் புதிய பஸ் நிலையம் வேலைகள் முடிஞ்சுன்னா இன்னும் வள்ளியூர் வந்து இன்னும் பெரிய ஊராக தான் வரும். அது போக பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களை இணைத்து நகராட்சியாக தரம் உயர்த்தணும்னு எங்களுடைய நீண்ட நாள் ஆசை. அதையும் இந்த அரசாங்கம் செய்து கொடுக்கும்னு, விரைவில் செய்து கொடுக்கும்னு நம்புகிறோம். அதே போல் பல்வேறு மக்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த வள்ளியூரில் வந்து பயம் இல்லாமல் இப்போ வந்து இறங்கலாம், பக்கத்து ஊர்களுக்கு செல்லலாம். அந்த வகையில் வள்ளியூர் எப்போதுமே சிறப்பான ஊர்மா. அது போக கோயில், சர்ச்சி, மசூதி எல்லாமே இருக்குது. வள்ளியூரில் சந்தை இருக்குது. இது வெள்ளிக்கிழமை ஆகிட்டுனா பல்வேறு ஊர்களிலிருந்து வள்ளியூரில் வந்து சந்தைக்கு வருவாங்க. அதேமாதிரி கோயில் திருத்தலங்கள்லாம் பெரிய பெரிய கோயிலெல்லாம் வள்ளியூர் முருகன் கோயில்லாம் நல்ல பெரிய கோவில் இப்படிலாம் இருக்கனால பக்கத்து மாநிலத்திலிருந்து கூட வள்ளியூரை தேடி வராங்க. இந்த வள்ளியூருக்கு வந்து இன்னும் வந்து நிறைய பூங்காக்கள் வரணும். பொதுமக்கள் பயணிக்கக்கூடிய பூங்கா இன்னும் வந்து பூங்காலாம் இருக்குது. பெரிய அளவில் பூங்காக்கள் வரணும், விளையாட்டு மைதானங்கள் வரணும், விளையாட்டு உபகரணங்கள் இதெல்லாம் இன்னும் செஞ்சு கொடுத்தா வள்ளியூர் இன்னும் வளர்ச்சி பெறும். அதேமாதிரி தனியார் ஜவுளி கடைகள்லாம் வந்து வள்ளியூரில் இப்போ இருக்குன்னா வள்ளியூர் வந்து வளர்ச்சி தானே. பக்கத்து மாநிலத்துக்கும் மாவட்டத்துக்கும் போய் பர்ச்சேஸ் பண்ணவங்களாம் இப்போ வள்ளியூரை தேடி வராங்க. அதனால வள்ளியூர் வந்து இன்னும் வளர்ச்சி பெறும் நகரமாக தான் இருக்கும். விரைவில் நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. வந்துன்னா இன்னும் வளர்ச்சி வந்து பெரும் விரதமாக இருக்கும். அதே போல் அதிக வருவாய் நகரமாகவும் வள்ளியூர் இனிமே வரக்கூடிய காலங்களில் இருக்கும்னு நம்புவோம். அதுக்கு எல்லாரும் முயற்சினாலும் இந்த எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிடம் இன்றைக்கும் வள்ளியூருக்கும் அனைத்து இதுக்கும் உறுதுணையாக இருக்கும்னு இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா சார். சார், தே.மு.தி.க கட்சி வருகின்ற எலெக்ஷன்ல எந்த கட்சியோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
கூட்டணி நிலைப்பாடுகள்லாம் எல்லாமே வந்து எங்களுடைய கழக பொதுச்செயலாளர் அன்னியாருடைய முடிவுக்கு நாங்கள் செயற்குழு பொதுக்குழுவில் தீர்மானமாக கொடுத்துருக்கோம். அந்த அடிப்படையில் வந்து வருகின்ற ஜ ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் வந்து மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் தான் வந்து நாங்கள் எங்களுடைய கூட்டணி நிலைப்பாடு குறித்து அந்நியார் அறிவிப்பாங்க. அது வரையில் வந்து இதே எத்தனையோ முறைகள் எத்தனையோ கட்சி கட்சிகள் வந்து நாங்கள் கூட்டணி வச்சிட்டோம். வரக்கூடிய தேர்தல் வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தல். அதனால் ஜனவரி கடலூரில் ஒன்பதாம் தேதி கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்கள் கூட்டணி நிலைப்பாடு குறித்து அவங்க அறிவிப்பாங்க. நாங்கள் கூட்டணி தலை போனாலும் இல்லை கூட்டணியெல்லாம் தனிச்சிருந்தாலும் கழக நிர்வாகிகள் நாங்கள் அதை எதிர்கொள்ள தயாராகி வருகின்றோம்.
இவ்வளோ நேரம் vallioor sontham நிகழ்ச்சிக்காக உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்க கூட உங்களோட மொத்த இதையும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி அம்மா, நன்றி. உங்களுடைய எஸ்என் மீடியா vallioor சொந்தங்கள் மீடியா வந்து மேலும் மேலும் வளரணும். அது போக எத்தனையோ மீடியாக்கள் இருந்தாலும் இந்த vallioor சொந்தங்கள் இந்த உங்களுடைய மீடியா வந்து மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில் வந்து இன்னும் வந்து இன்னும் சிறப்பான நிறைய நிகழ்ச்சிகளை நீங்கள் தொகுத்து வழங்கணும். இந்த மீடியா சார்பாக எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக அந்த மீடியாவுக்கு மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேம்.
என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச சீஃப் கெஸ்ட்டை நாங்க இன்டர்வியூ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நாங்க அவங்கள இன்டர்வியூ பண்றோம். அடுத்த வீடியோ வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. Until then it's bye from Praveena. Tata.